Friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர கோபத்தில், ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து காவேரி இருக்காங்க. உடனே காவேரி கிட்ட அவங்களுடைய பாட்டி வந்து இதுக்கு மேலே இதை விட முடியாது, அவங்க தான் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த விஜய் கிட்டேருந்து ஒட்டு மொத்தமாக வந்து காவேரி பிரிக்கிறதுக்கான வழி என்னவோ அது எல்லாமே நம்ம பண்ணணும் சாரதா, நம்ம பொண்ணோட வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம வந்து அவளுக்கு என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாமே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே யமுனா வந்து ஆமாம், ஆக வேண்டியது என்னவோ அது எல்லாமே பண்ணிடணும், முதல்ல போயிட்டு காவேரியோட ஞாபகமாக என்னெல்லாம் இருக்கோ அதை முதல்ல அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க யமுனா வந்து. உடனே விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்லி பயங்கரமாக வருத்தப்பட்டோம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காருதா பார்த்ததும் உடனே யமுனா போயிட்டு எதுக்காக அழுதுட்டு இருக்கீங்க, ஏன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, என் அக்கா உங்களோட லைஃப்பை விட்டு ஒட்டு மொத்தமாக வந்துட்டா, வெண்ணிலா தான் உங்களுடைய காதலியாச்சே, வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருங்க, இனி அக்காவோட வாழ்க்கையில நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, என் அக்காவை இனி தேடி வரணும்னு நினைச்சு கூட பார்க்காதீங்க, நீங்க அப்படி பண்ண மாட்டீங்க, அது எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு யமுனா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே யமுனா வந்து திங்ஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து எதுக்காக இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது எல்லாமே என் அக்காவோட பொருள், இனி என் அக்காவோட ஞாபகார்த்தமா இந்த வீட்டில் ஒன்று கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு யமுனா எல்லா பொருளும் எடுத்துட்டு இருக்காங்க. விஜய் வந்து யமுனா வேண்டாம் யமுனா, காவேரியோட ஞாபகார்த்தமா இருக்கிறத எடுக்காதுன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.